அன்புள்ள ஆன்மாக்களே, BlissValley காணொளிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒரு குழந்தை பிறக்கும் தருணத்தில் முதலில் கண்களில் பதிவது ஒளிதான். அந்த ஒளியில்தான் உலகம் தெரிகிறது. அந்த ஒளியில்தான் வாழ்க்கை தொடங்குகிறது. ஆனால் நம் கண்கள் பார்க்கும் இந்த ஒளி ஒளியின் முழு பரப்பில் மிகச் சிறிய பங்கை மட்டுமே காட்டுகிறது. அறிவியல் சொல்லுவது, நம் கண்கள் நானூறு மீட்டர் முதல் எழுநூறு மீட்டர் வரை உள்ள அலைநீளத்தில்தான் ஒளியை உணர்கின்றன. அதாவது ஊதா நிறம் முதல் சிவப்பு நிறம் வரை உள்ள சுருக்கமான ஒரு வட்டம் மட்டுமே. இந்த வரம்புக்கு புறம்பாக இன்னும் அளவற்ற ஒளிகள் இருக்கின்றன. எழுநூறு நேனோமீட்டருக்கு அப்பால் இன்ஃப்ராரெட், மைக்ரோவேவ், அதற்கு பிறகு ரேடியோ அலைகள். மறுபக்கம் நானூறு மீட்டருக்கு கீழ் அல்ட்ரா வயலட், அதற்கு பின் எக்ஸ்ரே கதிர்கள், காமா கதிர்கள், இவையனைத்தும் ஒளியின் வேறு வடிவங்களே. ஆனால் அவற்றை நம் கண்கள் காண முடியாது. அதனால் நாம் இருள் என்று சொல்லும் இடத்திலும் உண்மையில் ஒளி இருக்கிறது. ஆனால் நம் உணர்வு கருவிகளின் வரம்புக்கு புறம்பாக இருப்பதால் நமக்கு தெரியாமல் போகிறது. அந்த ஒளிகள் நம்மை சூழ்ந்து எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதேபோல் நம் காதுகளுக்கும் ஒரு வரம்பு உள்ளது. மனித காது இருபது ஹெர்ட்ஸ் முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரை உள்ள அதிர்வுகளையே கேட்க முடியும். இருபது ஹெர்ட்ஸுக்கு கீழே இருக்கும் அதிர்வுகள் இன்ஃப்ராசவுண்ட் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றை யானைகள், நிலநடுக்கங்கள் போன்றவை உருவாக்குகின்றன. நம் காதுகள் அதை உணர முடியாது. அதேபோல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கு மேலே இருக்கும் அதிர்வுகள் அல்ட்ராசவுண்ட் என்று அழைக்கப்படுகின்றன. அதை வௌவால்கள், டால்ஃபின்கள் எளிதாக கேட்கின்றன. ஆனால் நம் காதுகளுக்கு அந்த அதிர்வுகளை உணர முடியாது. இதனால் நாம் அமைதி என்று சொல்லும் இடத்திலும் உண்மையில் அதிர்வுகள் எப்போதும் இருக்கின்றன. ஆனால் நம் காதுகளின் வரம்புக்கு அப்பாற்பட்டதால் நமக்கு கேட்க முடியவில்லை. இதனால் ஒரு ஆழமான உண்மை வெளிப்படுவது என்னவெனில், இருள் என்பது ஒளி இல்லாததல்ல, அது நம் கண்களுக்கு புலப்படாத ஒளி. அதேபோல் அமைதி என்பது ஒளி இல்லாததல்ல, அது நம் காதுகளுக்கு புலப்படாத அதிர்வு.
இவை அனைத்தும் நம் உணர்வு கருவிகளின் எல்லையால் தோன்றும் மாயைகள் மட்டுமே. நாம் வாழ்வில் காணும் ஒளிகள் நமக்கு அவசியமானவையே. சூரியன் தாவரங்களுக்கு உயிர் கொடுக்கிறது, அதேபோல் நம் உடலுக்கும் வெப்பம் தருகிறது. தீ உணவை சமைக்க உதவுகிறது, குளிரை விரட்டுகிறது. மின்சார விளக்கு இருளை அகற்றி நமக்கு வெளிச்சம் தருகிறது. ஆனால் அவை அனைத்தும் ஒரு காரணத்திலிருந்து தோன்றியவை. சூரியனின் உள் எரிபொருள் எரிவதால் வெளிச்சம் தெரிகிறது. எரிபொருள் இல்லையெனில் தீ அணைந்து விடுகிறது. மின்சாரம் நிறுத்தப்பட்டால் விளக்கு இருளில் ஆழ்கிறது. ஆக இந்த உலகில் தெரியும் ஒளிகள் அனைத்தும் ஒரு காரணத்திலிருந்து உருவாகும். அவை நமக்கு உதவுகின்றன. ஆனால் அவை நிரந்தரமல்ல. அவை அழிவுக்குரியவை. அருட்பெருஞ்‌ஜோதி முற்றிலும் வேறுபட்டது. அதற்கு எரிபொருள் தேவையில்லை. அது சூரியனைப் போல எரிந்து கொண்டிருப்பதும் இல்லை. அது தீப்பொறியைப் போல அணைந்து போவதும் இல்லை. அது மின்சார விளக்கைப் போல தோன்றி மறையக்கூடியதும் இல்லை. அது பிறப்பும் இறப்பும் அற்ற ஒளி. அது சுயமாக திகழும் நித்திய ஒளி. அது காரணம் கொண்ட ஒளியல்ல. அது எந்த ஒரு காரணத்தினாலும் கட்டுப்பட்டதும் இல்லை. அது எங்கும் எப்போதும் நிறைந்திருக்கும் பரம்பொருளின் சுயப்பிரகாசம். அதுவே அனைத்திற்கும் ஆதாரம். அதுவே பரம சத்தியம். பொதுவான பார்வையில் நாம் வாழ்க்கையில் தூரம் என்று சொன்னால் அதை எப்போதும் வெளிப்புற இடைவெளியாகத்தான் நினைக்கிறோம். ஒரு நட்சத்திரம் லட்சக்கணக்கான ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிறது என்று அறிவியல் சொல்கிறது. ஒரு நண்பர் சில கிலோமீட்டர் தூரத்தில் வசிக்கிறார் என்று நம்மால் உணரப்படுகிறது. இப்படி வெளியில் உள்ள தூரம் நம்மையும் மற்றவர்களையும் பிரித்து வைக்கும் இடைவெளி என்று நம்புகிறோம். இந்த எண்ணம்தான் நமக்கு நாம் தனியாக இருக்கிறோம் என்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. ஆனால் ஆன்மீக பார்வையில் இந்த பிரிவு உண்மையான இடைவெளி காரணமாக அல்ல. அது அதிர்வின் வேறுபாட்டினால் தோன்றுகிறது. நம் உள்ளத்தின் அதிர்வு ஒரு அளவில் இருக்கிறது. பரம மூலத்தின் அதிர்வு இன்னொரு அளவில் இருக்கிறது. இந்த இரண்டு அதிர்வுகளும் ஒன்றாக ஒத்திசைவடையாத வரை நமக்கு தூரம் இருப்பது போல தோன்றுகிறது. நாம் நம் உள்ளத்தின் அதிர்வை உயர்த்தத் தொடங்கினால் அந்த இடைவெளி மெதுவாக குறைகிறது. அதிர்வு முற்றிலும் ஒத்திசைந்த தருணத்தில் பிரிவாக தோன்றிய தூரம் தானாகவே மறைந்து விடுகிறது. அப்போது நாமும் அந்த மூலமும் எப்போதுமே ஒன்றாகத்தான் இருந்தோம் என்று புரியும்.
அதிர்வின் வேறுபாடுதான் தூரம் என்ற பிரிவு உணர்வை நமக்குள் எழுப்புகிறது. அருட்பெருஞ்‌ஜோதி எப்போதும் எங்கும் நிறைந்திருக்கிறது. அது பிறக்காததும் அழியாததும் எதனாலும் கட்டுப்படாததும் சுயமாக திகழும் நித்திய ஒளி. ஆனால் அந்த ஒளியை உணர்ந்து அனுபவிக்க நம் உள்ளத்தில் ஒரு விசேஷ அலைவரிசை தேவைப்படுகிறது. அந்த அலைவரிசைதான் கருணை. கருணை என்பது சாதாரண இரக்கமல்ல. அது நம் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் நுண்ணிய அதிர்வு. இந்த அதிர்வே அருட்பெருஞ்‌ஜோதி அதிர்வோடு ஒத்திசைவடைகிறது. அந்த ஒத்திசைவு ஏற்படும்போது நம் உள்ளத்தின் கதவு திறக்கப்படுகிறது. அப்பொழுது அருட்பெருஞ்‌ஜோதி தொலைவிலிருந்து வந்து சேருவது போல தெரியாது. எப்போதுமே நம் உள் இருந்த அந்த ஒளியே விழிப்புணர்வு பெறும் தருணத்தில் வெளிப்படுகிறது. கருணை என்பதில் உயிர்களை புண்படுத்தாமல் வாழும் நிலை உள்ளது. பசித்தவனை பசியாற்றும் மனம் உள்ளது. மற்றவர்களின் துன்பத்தை பார்த்து அதை தன் துன்பமாக உணரும் அன்பு உள்ளது. இந்த மனப்பான்மை உருவானவுடன் நம் உள்ளத்தின் அலைவரிசை மெதுவாக மாறத் தொடங்குகிறது. அந்த மாற்றமே அருட்பெருஞ்‌ஜோதி அதிர்வோடு ஒத்திசைவு பெறும் பாலமாகிறது. இதனால்தான் கருணை உயர்ந்த இடத்தில் நிற்கிறது. அது இல்லாமல் அந்த ஒளி வெளிப்படாது. அது வந்தால் ஒளி தானாகவே வெளிப்படும். அருட்பெருஞ்‌ஜோதி வெளிப்படும் இடத்தில் பயம் மறைந்துவிடும். சந்தேகமும் விலகி நிற்கும். அந்த ஒளி எரிக்கவும் காயப்படுத்தவும் செய்யாது. அது அரவணைக்கிறது மற்றும் அருளால் காக்கிறது. இருள் பின்வாங்குவது போல துன்பமும் துயரமும் அந்த ஒளியின் முன் கரைந்து போகும். இந்த ஒளி எப்போதும் அருளோடு ஒன்றுபட்டதே. அதில் தண்டனை இல்லை. அதில் மன்னிப்பும் கருணையும் மட்டுமே நிறைந்திருக்கின்றன. ஒரு தாய் தன் குழந்தையை தழுவும் தருணத்தில் வெளிப்படும் அன்பே அந்த ஒளியின் தன்மை. அருளொளி உள்ளத்தில் மலரும்போது மனம் நிலையாக மாறும். நாம் தனியாக இல்லை, எப்போதும் காப்பாற்றும் சக்தி நம்மை சூழ்ந்திருக்கிறது என்ற நம்பிக்கை வேரூன்றும். அதனால் இந்த ஒளி பாதுகாப்பின் ஒளியாகவும் அருளின் ஒளியாகவும் நித்திய உறுதியின் ஒளியாகவும் உள்ளது. இந்த ஒளி ஒரே மாதிரியாக தோன்றுவதில்லை. நம் உள்ளம் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்றவாறே அது வெளிப்படுகிறது. மனம் அலைபாயும் நிலையில் இருந்தால் ஒருமை கொண்ட ஒளி பல உணர்வுகளாக பிரிந்து போய் தெரியும். மனம் அமைதியாக தெளிவாக இருந்தால் அந்த ஒளி ஒருமை நிலையாகவே உணரப்படும்.
இது கண்ணாடி பளிங்கு வழியாகச் செல்லும் சூரிய ஒளி ஏழு நிறங்களாக பிரிவது போலாகும். ஒளி ஒன்றே, அதை தாங்கும் பளிங்கின் தன்மையால் தான் தோற்றம் மாறுகிறது. ஒருவருக்கு அது உள்ளத்தை ஆழ்ந்த அமைதியில் மூழ்கச் செய்கிறது. இன்னொருவருக்கு கருணை பெருகும் உணர்வாக உணரப்படும். மற்றொருவருக்கு அன்பும் நெகிழ்வும் பெருக்கெடுக்கும். சிலருக்கு உள் தெளிவு, உறுதி மற்றும் தைரியம் வளர்ந்தது போல தெரியும். சிலருக்கு மகிழ்ச்சி, நம்பிக்கை, மன்னிப்பு போன்றவை இயல்பாக எழும். இவை தனித்தனி ஒளிகள் அல்ல, ஒரே மூல ஒளி பல வடிவங்களில் வெளிப்படுவது மட்டுமே. அனுபவத்தின் பெயர்கள் மாறினாலும் அடிப்படை உண்மை மாறாத ஒன்றாக நிலைத்திருக்கிறது. இந்த ஒளி வெளிப்படும்போது உடலிலும் மனத்திலும் தெளிவான மாற்றங்கள் தெரியும். சுவாசம் மெதுவாக சமநிலைக்கு வரும். இதயத் துடிப்பு சீராகும். கண்களில் மென்மையும் கருணையும் மலரும். உடலின் உள்ளேயே எளிமையும் இலகுவான இன்பமும் தோன்றும். மனம் சிதறிப்போகும் பழக்கம் குறைந்து ஒன்றாக நிலை பெறும். கவலை அலை அலையாய் எழுந்தாலும் அது விரைவில் அடங்கிவிடும். இவை எல்லாம் வெளிப்படையாக தெரியும் அடையாளங்கள். ஆனால் இது ஒரு தற்காலிக உற்சாகம் அல்ல, ஆழமாக நீடிக்கும் பூரண ஆனந்தம். உள்ள கண்ணாடி தூசியால் மூடப்பட்டிருந்தால் ஒளி மங்கலாக தோன்றும். அந்த தூசி ஆசை, அகங்காரம், கோபம், பொறாமை போன்ற மாசுகளே. அவை அகன்றால் ஒளி தன் இயல்பான ஜோதி வடிவில் பிரதிபலிக்கும். கருணை வளர்த்த வாழ்வு, உண்மையோடு நடப்பது மற்றும் உயிர்களுக்கு இன்பம் தரும் செயல் செய்வது, இவையே உள்ள கண்ணாடியை சுத்தப்படுத்தும் வழிகள். உள்ளம் சுத்தமாகி வரும்போது ஒளியின் வெளிப்பாடுகள் தெளிவாக உணரப்படும். குழப்பம் விலகும். உணர்வு ஒருமையை நோக்கி நிலை பெறும். இங்கே ஒரு முக்கிய உண்மையை நினைவில் கொள்ள வேண்டும். ஒளி பலவிதமாக அனுபவிக்கப்படுகிறது என்பதற்காக அது பல துண்டுகளாகிவிட்டது என்று நினைக்க வேண்டாம். மாறுவது அனுபவம் மட்டுமே. மூல ஆதாரம் மாறாது. அந்த மூல ஒளி எப்போதும் நம்முள் நிறைந்திருக்கிறது. வெளிப்படும் விதம்தான் வேறுபடுகிறது. இவ்வாறு நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், அனுபவங்கள் எத்தனை விதமாக இருந்தாலும் அவை அனைத்தும் ஒரே மூல ஒளியின் வெளிப்பாடுகள் மட்டுமே. மாறுவது வெளிப்படுவதின் தன்மை, மாறாதது அந்த ஆதார ஒளி. அந்த ஒளியே நித்திய கருணை, நித்திய அமைதி, நித்திய உண்மை. இந்த பயணத்தில் ஒவ்வொரு ஆன்மாவும் தன் உள்ளத்தில் அந்த ஒளியை உணர்ந்து கொண்டால் வாழ்வின் அர்த்தமே மாறுகிறது. அப்பொழுது பிரிவும் தூரமும் கரைந்து உள்ளம் பூரண அமைதியையும் அன்பையும் அனுபவிக்கிறது. அன்புள்ள ஆன்மாக்களே, இன்றைய BlissValley காணொளியில் பகிர்ந்த ஒளியின் உண்மைகள் உங்கள் உள்ளத்தில் நிச்சயம் ஒரு புதிய விழிப்புணர்வை தூண்டியிருக்கும் என நம்புகிறோம். அந்த அருளொளி எப்போதும் உங்களை வழிநடத்தி பாதுகாத்து பூரண அமைதிக்கு கொண்டு செல்லட்டும். நமது அடுத்த BlissValley காணொளியில் இந்த அருட்பெருஞ்ஜோதி வெளிப்படும் புதிய பரிமாணங்களை ஆழமாக பகிரப்போகிறோம். அதுவரை அந்த அருட்பெருஞ்ஜோதி உங்கள் உள்ளத்தை கருணையால் நிரப்பி ஒவ்வொரு அடியிலும் உங்களை நித்திய அமைதி மற்றும் ஆனந்தம் நோக்கி வழி நடத்தட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.